இந்த ஆர்ட்ரு எனக்கு எப்படி கிடச்சிதுன்னு பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்டு தான் இந்த ஆர்ட்ரு கொடுத்தாங்க. ஃப்ரெண்டுன்றதோட என் வேலை விஷயமா பார்த்தா எனக்கு ரெகுலர் கஸ்டமர் அவங்க. ஷைனிங் கிளாத்தில் எடுத்து டிசைன் பண்ணியிருக்கேன். சாரியுடைய கலர் எடுத்திருக்கேன். ஷைனிங் கிளாத்து not கயிறும் அதுக்கப்புறமா லேஸும் வச்சு டிசைன் பண்ணியிருக்கேன். மணி கட்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த நாட் கயிறு வச்சு டிசைன் பண்ணியிருக்கிறது வந்து தைச்சிட்ட பிறகு கோர்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால நான் தைக்கும் போதே அப்படியே அது கூடவே வச்சு ஜாயிண்ட்டாக தைச்சிட்டு வந்துடுவேன். அதே போல் இந்த டிசைனுக்கு வந்து லேஸ் லேஸ் வந்து பட்டையாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பிசுறுலாம் தெரியும். இல்லைனா டபுள் லேஸ் வைக்கிற மாதிரி இருக்கும் மெலிசாக வச்சோம்னா. அதே போல் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் ஜாயிண்ட்டாக விட்டுருவேன். இதை தைச்சிட்டு கட் பண்ணி அப்படியே விட்டுறேன் பாருங்கள். அப்போ தான் ஜாயிண்ட் பார்த்தா ஃப்ரண்ட்டு பீஸ்க்கு ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக வரும், மொத்தமாக தெரியாது ஷோல்டரில். அப்புறம் ஃப்ரண்ட்டு பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த லேஸை வந்து கண்டினியூ பண்ணிவிடுவேன். மணி கட்டியிருக்கேன் பாருங்கள் அந்த டிசைனிங் நடுவில் எப்படி இருக்கு.